ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே பார்த்தீங்கன்னா 6:10 ஆயிடுச்சுங்க டைமு. ஃப்ரைடே ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு தான் உங்களுக்கு வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் கண்டினியூவாக லாங் வீடியோலாம் போடலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா என்டர்டைன்மெண்ட் வீடியோலாம் போடலான்னு இருக்கோம். கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் தான் நாங்கள். வாங்க இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ தான் எழுந்தா ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு காலையில் இப்போ பால் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியெல்லாம் போயிட்டு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, கோலம்லாம் போடலாம். என்னென்ன சமையல் பண்ணுற எல்லா வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாமா வந்து தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கு டீ வச்சுட்டு நம்ம போய் எழுப்பலாம் அவர்கிட்ட. பார்க்கலாம் இருங்க. நெக்ஸ்ட்டு வேலையை பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வெளியே ஒரு ஒரு வேலையை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தெளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் காயட்டும், அதுக்கப்புறம் நம்ம கோலம் போடலாம்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் கடைசியாக என்னோடய கோலம் போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வாங்க போய் டீ வைக்கலாம். கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி. காலையில் இந்த குயில் சத்தெல்லாம் அப்படி இருக்குங்க. இங்கே பாருங்கள், குயில் இல்லை சிட்டுக்குருவி. எப்போவுமே எங்கள் வீட்டு கேட்டில் வந்து உக்காஞ்சிக்கோங்க. கோலம் போட்டு வர கேப்பில் ஃப்ரெண்ட்ஸ் டீ கொதிச்சிச்சு. சரி சக்கரை போட்டு மாமாவுக்கு எழுப்பி கொடுப்போம். நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி சாப்பாடு பசங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணணும். ஸோ அதுக்காக என்னென்ன பண்ணுறேன்ட்டு மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் வீடியோ. கேப்பில் சாப்பாட்டுக்கு அரிசி ஒளியும் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் பாத்திரம் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் கழுவி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். டீ போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கும் சேர்த்து டீயே போட்டேன். அவங்க வந்து சரி பால் வேணாம் சொல்லிட்டாங்க. எனக்கு அப்புறமா குடிச்சுப்போம். ஃபஸ்ட்டு பசங்களுக்கு அவங்களுக்குலாம் எழுப்பி கொடுத்துருவோம். பட்டோ பட்டு நீங்கள் ஒரு டீ எடுத்துக்கோங்க. Good morning. லிரிமா, என்ன இது? ஏஞ்சிருங்க, ஏஞ்சி டீ எடுத்துக்கோங்க. குட் மார்னிங் மாமா. மாமா ஹலோ சார், ஏஞ்சிருங்க, டீ குடிங்க.
ம்.
மாமா டீ நல்லா இருக்கா?
ம்.
குடிக்கவே இல்லை.
ம்.
அம்மா டீ குடிவா?
ம்.
சரி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்க ஃபஸ்ட்டு.
ஆ.
ஆ பாய், ஏஞ்சி வா.
ம்.
அம்மா டீ குத்த சைலண்ட்டாக வந்து குச்சிங்க.
ம்.
எப்படி இருக்கு டீயா?
ஆ, சூப்பராக இருக்குது.
ம்
ம். உன்ன மாதிரி உலகத்தில் டீ வேறு யாருமே போட மாட்டாங்க.
ஏன்?
அவ்வளோ இனிப்பாக இருக்குது.
சரி எனக்கு காலையில் டைம் ஆச்சு, நான் போய் சமையல் பண்ணுறேன். ம்
ஆ.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் சும்மா தான் உட்காந்துக்கிறேன்.
அதானே பண்ணுறீங்க தினமும். அதாவது டீ குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமையலுக்கு முருங்கைக்கீரை சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். நம்ம இதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ வீடியோ போடலாமா?
ஆ சரி. ம்
இதுக்கப்புறம் என்டர்டைன்மெண்ட் vlogலாம் நல்லா சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை கண்டினியூவாக பாருங்கள்.
ம் இனி நீ என்னென்ன பண்ண காத்திருக்கிறியோ?
போகலாங்களா? சம்பவம் இதுக்கப்புறம் தாங்க இருக்குது, பார்க்கலாம். சரிங்க, டீ ஆறிடுச்சு. அரிசி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி போட்டு சேம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரைக்கு எங்கள் செடியிலே வந்த முருங்கைக்கீரை, ஸோ அதுதான் முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு கழுவிட்டு சரி வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பருப்பில் போட வேண்டியது. யாருக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சமையல் பண்ணும்போதே இந்த கேஸ் அடுப்பு தொடச்சிட்டே இருக்கணுன்ட்டு யார் யாருக்கெல்லாம் அந்த ஹேபிட் இருக்குன்னு சொல்லுங்கள். கையே சுட்டாலும் பரவாயில்ல, சமையல் பண்ணும்போதே ஒரு சிலர்லாம் துடைப்பாங்கள்ல, அதில் நானும் ஒரு ஆளுங்க. நீங்கள் தான் அப்படி இல்லாதான்னு சொல்லுங்கள். ஆமாம் தானே மாமா? நானே அப்படி தானே?
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அப்படி தானே? ஆ
செம்ம. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, காலையில் ஏஞ்சி, ஆமாம், எத்தனை மணிக்கு ஏஞ்சி காலையில்?
6 மணிக்கு எழுந்தேன்.
6 மணிக்கு. 7:30 மணி ஆக போகுது. இப்போ தான் என் ஒய்ஃப் ஏஞ்சிது. ஆனால் பார்த்தீங்கன்னா 6 மணியா. இங்கே பாருங்கள், எந்த வேலையுமே ஆகலை. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? எந்த ஒரு வெங்காயம் தக்காளி எதுவுமே கட் பண்ணல.
என்ன பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பாருங்க, வெறும் சாப்பாடு தான் இருக்குது.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் 6 மணிக்கெலாம் நான் வந்து காமிச்சிட்டேன். என்னது 6 மணிக்கு தான் ஏஞ்சுன்னு சொல்லி காமிச்சிட்டேங்க.
ம் ம்
நீங்கள் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க.
அதான் 6 மணிக்கு ஏஞ்சுன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு அப்படியே உடனே படுத்து தூங்கிடுறது. தூங்கிட்டு
6 மணிக்கு பார்த்தீங்களா எப்படி இப்படி தாங்க நான் என்ன செஞ்சாலும் செய்யலைன்னு மட்டும்தான் சொல்கிறாரு. லேடிஸ்க்கு எவ்வளோ வேலை இருக்கும். காலையில் எழுந்துச்சி சமையல் பண்ணணும், கோலம் போடணும், பசங்களை பார்க்கணும், லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும், பாத்திரம் கழுவணும், சேர்ந்துட்டே இருக்குங்க பாத்திரம். உங்கள் வீட்டிலலாம் அப்படி தானே சொல்லுங்கள். என்ன செஞ்சாலும் செய்யலைன்னு தாங்க சொல்கிறாங்க. வேலைக்கு போனால் ஜென்ஸ் வேலைக்கு போனால் போகிறாங்கன்னு அர்த்தம். வீட்டில் நாங்களாம் சும்மா இருக்குங்களா லேடிஸு? எப்படிங்க இது அர்த்தம் நீங்கள் சொல்கிறது?
வேற என்ன பண்ணுறீங்க?
நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இவருக்கு நீங்கள் திட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ் அவரை.
என்ன
ஆமாம் தெரியும்ல, என்ன மாதிரி லேடிஸ் எவ்வளோ பேர் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நீ பண்ண நீ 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 என்னை வச்சு செய்கிறத பார்த்தாங்கன்னா உன்னை தான் திட்டுவாங்களே.
லேடிஸ்லாம் நம்மளாம் சும்மா இருக்குமா? நீ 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 இதையே சொல்லுங்க. நீ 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 நான் வச்சு செய்கிறேன்னா இப்போ நீங்களே தானே சொன்னீங்க 7:30 மணிக்கு ஏஞ்சேன்னு சொல்லிட்டு 6 மணிக்கெலாம் ஏஞ்சேன். சண்டே டைம் மட்டும்தான் 8 மணிக்கெலாம் ஏஞ்சிப்போம். கரெக்டு தானே?
ஆமாம், 8 மணிக்கெல்லாம் 7 சண்டே டைம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு ஏஞ்சிக்கிறது. மற்ற டைம் பார்த்தீங்கன்னா
சரி 10 மணிக்கு ஏஞ்சி 10 மணிக்கு சாப்பிட்றீங்களே, எப்படி சாப்பிட்றீங்க?
காலையில் டிஃபன்னே 12 மணி.
பொய்ங்க, சண்டே vlog இதுக்காகவே நான் சண்டே vlog போடுறேங்க கண்டிப்பாக.
ம், போடுங்க போடுங்க.
என்னை ஏமாத்துறாரு, நல்லா ஏமாத்துறாரு ஃப்ரெண்ட்ஸ் இவரு. என்னை கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னு.
ஆமாவா?
என்னை கேட்க இவ்வளோ பேர் இருக்காங்க, என் ஃபேமிலி இருக்காங்க, தெரிஞ்சுக்கோங்க.
ஓஹோ, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அது என்னது அது கொண்டை, ஜிலேபி கொண்டை?
இது ஆல்ரெடி லேடிஸ்க்கு எல்லாருக்கும் இது. ஏன் அப்படி கிண்டல் பண்றீங்க நீங்க? முடி ஒரே ஒரு முடி சாப்பாட்டுல வந்துட்டு முடி கொட்டுது முடி கொட்டுது. அப்ப நாங்க என்ன தான் பண்றது? மொட்டை அடிச்சுக்கிட்டாங்களா?
ஆமாம்.
அதனால தான் தூக்கி இப்படி நல்லா அப்படி தூக்கி வேலை அப்படி குபேரர் கொண்ட மாதிரி போட்டுற வேண்டியது தான். வேற என்ன பண்றது? மோஸ்ட்லி லேடிஸ் வீட்டில் எல்லாரும் கொண்டை தான் போடுவாங்க. ஏன்னா வெளியே போனோம்னா தான் அழகாக மேக்கப்லாம் பண்ணுவாங்க. கரெக்டு தானே?
ம், கரெக்ட் தான்.
ம் சரி, நீங்கள் ஏன் என்ன பண்ணீங்க காலையிலேருந்து?
ம், உண்மைதான். நான் ஏஞ்சி நீ கொடுத்த காஃபி குடித்தேன்.
ம் காஃபியை கொடுத்தேன் பார்த்தீங்களா? இதுலேயே தெரியுதுங்களா எவ்வளோ தெளிவாக இருக்கிறாருன்ட்டு. டீ கொடுத்தேன் நான்.
ஆமாவா?
ம்
அது டீயா?
சரிங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குக்கர் விசில் பருப்பு வச்சிட்டேங்க. இன்னொரு பக்கம் சாதம் வடிச்சிட்டு இருக்கேன். என்ன செஞ்சாலும் செய்யலைன்னு மட்டும்தாங்க சொல்கிறாரு. கஷ்டமாக இருக்குது. எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா இப்படி விடுவாங்களா?
போதும் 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 போதும், வேணாம். அவர் நீ அழுவுறது என்னால் பார்க்க முடியல.
சரிங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மட்டும் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணிவிட்டு பொரியல் பண்ணிட்டா பசங்க பேக் பண்ணி அமுச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க என்னோடய வேலையை, குளிக்கிற வேலை, பூஜை வேலை எல்லாமே அதுக்கப்புறம் தான் ஆகும்.
என்ன ஆ, தூங்குறது.
தூங்குனா பகலில் நான் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்தால் கூட நான் பகலில் தூங்கவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நீங்களும் அப்படி தான் சொல்லுங்கள்.
ஏன் செக்யூரிட்டி வேலைக்கு ஏதாவது போறியா?
இல்லை நைட்டில் தூக்கம் வந்தாலும் வரலனாலும் பகலில் நான் தூங்கவே மாட்டேன்.
ஆ.
சும்மா கொஞ்ச நேரம் ஃபோன் ஒன்றா பார்ப்பேன், ஆனால் தூங்கலாம் மாட்டேன்.
ம்.
துணி தைப்பேன், ஆரி ஒர்க் போடுவேன்.
ஆ. ம்.
நான் அப்புறமா என்னோட ப்ளவுஸ் டிசைன்ஸ்லாம் நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்ன தைச்சிருக்கேன், ஆரி ஒர்க் என்னென்ன போட்டிருக்கேன்னு மறக்காமல் நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ்லாம் அது மாதிரி நான் காட்டுறேன், மறக்காமல் பாருங்கள், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்
பார்க்கறதுக்கு நீங்கள் கொஞ்சம் மனதைரியமாக கொஞ்சம் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டிருக்க ப்ளவுஸ்லாம் பார்த்துருக்கீங்களா ஆல்ரெடி? நான் அவ்வளோ சேரீலாம் கட்ட மாட்டேன். நான் போடுற டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோடய ப்ளவுஸ் நான் தைச்சிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மாடலாக பஃப் ஸ்லீவ்லாம் வச்சு தைச்சி தரேன். உங்கள் பசங்களுக்கு பட்டு பாவாடை சட்டை, மேக்ஸி ட்ரெஸ்லாம் தைச்சி தரணும்னா சொல்லுங்கள், நான் தைச்சி தரேன் அழகா. ஆனால் என்ன ஒன்று, ஜென்ஸுக்கு மட்டும்தான் நான் கற்றுக்கல.
வேணாம் வேணாம்.
உருளைக்கிழங்கு பொரியல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கடுகு போட்டு அதுதாங்க உருளைக்கிழங்கு போட்டுருவாங்க. அவ்வளோதான் பொரியல் பார்த்தீங்கன்னா ஈஸி வேலை. இதுலேயே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு அவ்வளோதாங்க. இது போட வேண்டியது.
கொஞ்சமாக சால்ட்டு போட்டு தண்ணியெலாம் ஊற்றாமல் அப்படியே எண்ணெயிலே வதக்கணுங்க. அவ்வளோதான். இது அப்படியே சால்ட்டு போட்டு அவ்வளோதாங்க. ஸ்லோவாக அப்படியே வேகட்டுங்க. ஸ்லோ வச்சாச்சு. அதுக்குள்ளே பருப்பு விசில் எடுத்துகிட்டு நம்ம கீரை போட்டு கடைஞ்சிடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸு பார்த்தீங்கன்னா சாம்பார், கீரை குழம்பு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை சாம்பார், அப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பொரியல், சாம்பார், ஒயிட் ரைஸ், வாட்டர் பாட்டில் வச்சு பேக் பண்ணி வச்சிட்டோன்னா முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டைம் பார்த்தீங்கன்னா 8:05 ஆகுதுங்க. அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சு. 8:30க்கு தான் பசங்களுக்கு பஸ் வரும். ஸோ அதுக்குள்ளே சாப்பாடு ஊட்டிட்டு பேக் பண்ணி அனுப்ப வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். மாமாவும் சாப்பிட்டுன்னு இருக்காரு. பசங்களை ஸ்கூல் பேக் பண்ணி அனுப்பிட்டா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மாமா
அவ்வளோதான்.
இதுக்கப்புறம் பசங்களை வேன் ஏற்றணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு மறக்காமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேச தெரியாமல் வளரீங்கல்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், பசங்களை வந்து வேன் ஏற்றுறதுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க இந்த பேக் எடுத்துகிட்டு ரொம்ப வெயிட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க ஹரீஷ் தெரியுமா ரெண்டு பேர் பாய்ண்ணா. ஆ மெயினில் எங்கள் ரோட்டுக்கு வரோம் ஃப்ரெண்ட்ஸ் வேனு. ஸோ வேனை ஏற்றிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ளீனாக கேஸ் அடுப்புலாம் தொடச்சிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். குளிச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ணிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மிஷினில் உட்கார வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.